தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர் தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர் ஒரு வாசகம் நம்ம சாதாரணம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் அக்பர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஒரு மீனான மனிதன் ஒரு நாள் ஒரு பரவான சுண்ணத்தான வாஜிவான தொழுகைகளிலே அல்லாஹு அக்பர் என்று எத்தனை தடவை சொல்கிறான் என்று கணக்கிட்டால் முன்னூத்தி ஐம்பது தடவைக்கும் மேலே நாம் சொல்கிறோம்

வாங்கில மாத்திரம் பதில் சொல்வதற்கும் பதிலுக்கும் சேர்த்து ஐம்பது தடவை அல்லாஹு அக்பர் இனிமே இக்காமத்து இருக்குது தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் இருக்கிறது ஒவ்வொரு கட்டத்திலேயும் அது மனிதர்களிடத்தில் உருவாக்க வேண்டிய பண்புகள் நிறைய நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சறேன் இந்த அல்லாஹு அக்பர் என்ற அந்த உன்னதமான சொற்றொடர் சாதாரணமானதல்ல தொழுகையில் மாத்திரம் அல்ல வாங்கில் மாத்திரம்

அல்லாஹு அக்பருங்கறத மாத்திரம் நாம் விளங்கிட்டா அதனுடைய தத்துவங்களை அதனுடைய உன்னதத்தை அதில் இருக்கக்கூடிய மகா மேன்மையை நாம் விளங்கி விட்டோம்னு சொன்னா ஒரு தடவை அல்லாஹு அக்பருங்கிறத கண்ணீர் நுடிக்காம நம்மளால சொல்ல முடியாது அவ்வளவு உன்னதமான ஒரு நிலை அல்லாஹு அக்பர் மகான் அல்லா என்ன வார்த்தை என்ன வார்த்தை அல்லாஹு அக்பருங்கிறது பல கட்டங்களிலே நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது ஒவ்வொரு இடம் மாத்திரம் அல்ல எல்லா இடத்திலையும் அது நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடத்தில் முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா அது சொல்லி தரக்கூடிய பாடங்களிலே பொதுவாக மனுஷனுக்கு நான் எண்ணம் இருக்கும் பெரிய எண்ணம் மனுஷனுக்கு இருக்கும் கல்வியினால் செல்வத்தினால் செல்வாக்கினால் பதவிகளினால் பல்வேறு தனித்தன்மைகளால ஒரு ஒரு கெத்து ஒரு நெஞ்ச நிபுத்திர தன்மை மனுஷனுக்கு இருக்கு இருக்கும் ஆனால் அல்லாஹு அக்பர் அல்லாஹூ அக்பர் வார்த்தை இருக்குதே அந்த அல்லாஹு அக்பர் வார்த்தை அதனுடைய பிரம்மாண்டம் சாதாரணமானது நாம நம்மளை பெருசாலுன்னு நினைச்சோன்னு வைங்க நம்மளை உலகத்திலேயே அதிகமா மனிதர்கள் பயன்படுத்துற வார்த்தை ரெண்டு தானாங்க ரெண்டு வார்த்தை தான் உலகத்துல மனுஷர் அதிகமாக பயன்படுத்துறாங்களா ஐ மை நான் என்னுடைய நான் என்னுடைய ஒரு ஆள் பேசுறதுல பாருங்களேன் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார் என்னுடைய எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார் பாருங்க உலகத்தில் அதிகமா மனிதர்கள் பயன்படுத்தும் வார்த்தை அதுதான் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் நம்மளை நம்முடைய கல்வியினால் செல்வத்தினால் செல்வாக்கினால் பதவிகளினால் வேறு தன்மைகளினால் நாம பெரிய ஆளுன்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஒரே ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன் மௌலானா ரூமி ரஹமத்துல்லா அலை அவர்கள் தங்களுடைய மசனவியில ஒரு செய்தியை சொல்றாங்க மௌலானா ரூமி அவங்க தங்களுடைய மசனவியிலே இது ஆன்மீகத்தினுடைய ஊரும் கூட தங்களுடைய மசனவியிலே ஒரு செய்தியை சொல்வார்கள் ஒரு ஈ அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சான் கடல்னு பிரமாண்டமான ஒண்ணு இருக்குது பிரம்மாண்டமான கடலில் கப்பல் ஒண்ணு இருக்குது அந்த கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமின்னு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஈட்ட சொல்லப்பட்டுச்சு அப்படியா அவ்வளவு பிரமாண்டமானதான் அப்படின்னு அந்த ஈ நினைச்சுக்கிட்டு இருந்து ஒன்று ரெண்டு நாள் கழிச்சு ஒரு இடத்துல கழுத சிறுநீர் கழிச்சிருந்துச்சான் மோலான ரூமி சொல்ற உதாரணம் ஒரு இடத்துல கழுத கொஞ்சம் சிறுநீர் கழிச்சிருந்துச்சான் அந்த சிறுநீருக்கு மேல ஒரு புல் ஒன்று இருந்துச்சான் சின்ன புல்லுங்கன அந்த புல்லுக்கு மேலவே இந்த ஈ உட்கார்ந்துச்சான் கடல் என்ன கடல் நானும் கடல்ல கப்பலை செலுத்தி கொண்டிருக்க கூடிய கடல் என்ன கடல் இதோ நானும் கடலில் தான் செல்கிறேன் கப்பலில் செல்கிறேன் கப்பலை செலுத்தும் மாலுமியா நான் எப்படியோ அது மாதிரிதான் நாம பெருசு நினைச்சா அல்லாஹூ அக்பர்ன்னு சொல்ற நேரத்தில் பல நேரங்களில் நாம நம்மளை ஏதாவது ஒரு வகையில் நினைச்சோம் சொன்னான் பெருமக்களே இந்த ஞாபகத்தை முகவரான ரூமியினுடைய யாபகம் அல்லாஹூ அக்பர் என்பது நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை பாடங்களை சொல்லி தருகிறது அந்த உன்னதமான உச்சாடனம் சொல்லப்படக்கூடிய இடம்தான் வழியாக காமத்தின் வழியாக தொடுகையின் வழியாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது தடவைக்கு மேல் சொல்கிறான் ஹஜ்ஜிலே தலாகை ஆரம்பிக்க பொழுது செல்லப்படுகிறது கல்லறியப்படும் பொழுது செல்லப்படுகிறது தக்வீரின் பொழுது செல்லப்படுகிறது அறுத்து கொடுக்கப்படும் பொழுது செல்லப்படுகிறது